அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற சனிக்கிழமை, இந்த சனிக்கிழமை தான் ஐப்பசி மாதம் பிறக்கிறது. இதுக்கு விஷு புண்ணிய காலம் அப்படின்னுட்டு பேர். அதனால் விஷு புண்ணிய காலம் அப்படின்னு சொன்னால் 12 மாதங்களில் 4 4 மாதங்கள் 3 கடவுளர்களுக்காக அவர்கள் பிரித்திருக்கிறார்கள். பிரம்மனுக்கு ஒரு 4 மாதம், நான்முகனுக்கு 4 மாதம், பெருமாளுக்கு 4 மாதம், சிவபெருமானுக்கு 4 மாதம். அதில் பிரம்மனுக்கு இந்த வருடத்தினுடைய முதல் மாதமாகிய சித்திரை மாதம், அதுதான் விஷு கனி பார்த்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? விஷு புண்ணிய காலம், சித்திரை விஷு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி சித்திரை மாதம் பிரம்மனுக்கு உரியது, ஆடி மாதம் பிரம்மனுக்கு உரியது, ஐப்பசி மாதம் பிரம்மனுக்கு உரியது, தை மாதம் பிரம்மனுக்கு உரியது. அதில் மூன்றாவது பகுதியாகிய இந்த ஐப்பசி மாதத்தை விஷு புண்ணிய காலம் என்று கொண்டாடுவார்கள். இது பல இடங்களில் பார்த்தீங்கன்னா தீர்த்தவாரி உற்சவங்கள் எல்லாம் நடக்கும். அது மட்டும் கிடையாது, ஐப்பசி மாதம் என்பது துலா மாதம் என்று பெயர். துலா மாதம் என்றாலே காவிரிக்கு முக்கியத்துவம் வந்துவிடும். நதிகளிலேயே மிகச்சிறந்த நதி புண்ணிய நதி கங்கை என்று தான் சொல்லுவாங்க. ஆனால் காவேரியை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த கங்கை கூட தன்னுடைய பாவங்களையெல்லாம் இந்த துலா மாதத்திலே காவேரியில வந்து தீர்த்து கொள்ளுகிறாள் அப்படின்னுட்டு காவேரி மகாத்மியத்தில் சொல்லப்படுது. அந்த காவேரி தமிழ்நாட்டில் ஓடுது. அந்த காவேரி இருக்கிற தலங்களிலேயெல்லாம் சைவ திருத்தலங்களும் வைணவ திருத்தலங்களும் நிறைய இருக்கின்றன. அப்படி என்றால் என்ன பொருள் என்று சொன்னால், இந்த காவேரியை உகந்து எம்பெருமான்கள் கொண்டாடுகிறார்கள் என்று அர்த்தம். இந்த துலா மாதத்திலே காலபுருஷனுக்கு 7வது ராசியிலே துலா ராசியிலே சூரியன் நீசமாவதினாலே, அதாவது பஞ்சம ராசிக்காரராகிய சூரியன் சப்தம ராசியிலே நீசமாவதினாலே அந்த மாதம் முழுக்க அந்த சூரிய பகவானுக்காக அவரிடம் பிரார்த்தனை செய்து ஒரு விளக்கேற்றி வைப்பது என்பது சாலச் சிறந்தது. இதன் மூலமாக சப்தம ராசி என்பது களத்திர ராசி, நண்பர்களுடைய நல்ல ஒரு தொடர்பும் நம்முடைய வாழ்நாள் நட்பு என்று சொல்லக்கூடிய மனைவி அல்லது கணவனுடைய அந்யோன்யமான அன்பும் குறைவர கிடைக்கும் அப்படி என்பது அதனுடைய தாத்பரியம். அது விடிய காலையிலே சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீராடுவது சாலச் சிறந்தது. காவேரியிலே நீராடுவது இன்னும் சாலச் சிறந்தது. இந்த 30 நாட்களிலே ஏதேனும் ஒரு நாள் காவேரியிலே நீராடுவது சாலச் சிறந்தது. அப்படி நீராடுகின்ற பொழுது அந்த காவேரியினுடைய பெருமைகளை சொல்லி, இந்த தீர்த்தத்தை நான் காவேரியாக நினைத்து கொண்டு இன்று தீர்த்தமாடுகிறேன் என்று சொல்லி தீர்த்தமாடிவிட்டு நம்முடைய முன்னோர்களுக்கான தர்ப்பணாதிகளையெல்லாம் நீரினாலே நீர் வார்த்து கொடுக்கின்ற பொழுது அவர்களுடைய பரிபூரண ஆசி கிடைக்கும், குடும்பத்திலே நிம்மதி இருக்கும் என்று சொல்வார்கள். தேவக்கோட்டை அப்படின்னுட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த தேவக்கோட்டையில் மணிமுத்தாறு ஓடுது. அந்த மணிமுத்தாறுல இந்த ஐப்பசி 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பல கோயில்களிலே இருந்து வந்து உற்சவமூர்த்திகளெல்லாம் தீர்த்தவாரி கொண்டாடுவார்கள். அங்கே அந்த ஆறுக்கு பேர் விருசுழி ஆறுன்னுட்டு பேர், விருசுழி ஆறு. அங்கே தீர்த்தம் கொடுப்பதற்காக அந்த சிலம்பணி சிதம்பர விநாயகர் கோயிலிருந்து அந்த மூர்த்தி அங்கே கொண்டு வரப்படும். அதே மாதிரி நகர மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அந்த திருமூர்த்தி வருவார். கைலாசநாதர் கோயிலிருந்து திருமூர்த்தி வருவார். கோதண்டராமர் கோயிலேருந்து திருமூர்த்தி வருவார். ரங்கநாதர் கோயிலேருந்து திருமூர்த்தி வருவார். கிருஷ்ணர் கோயிலேருந்து திருமூர்த்தி வருவார். காட்டூர் அந்த கோயிலிருந்து வருவார். இப்படி பல கோயில்களிலிருந்து வருவாங்க. அந்த தீர்த்தவாரியை பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். துலா தீர்த்தவாரி அப்படின்னு சொல்லுவாங்க. விஷு தீர்த்தவாரி, நான் விஷு புண்ணிய காலம்ங்கிறது ஐப்பசி மாத பிறப்பு இல்லையா, அன்னைக்கு அந்த தீர்த்தவாரியை பார்ப்பது நமக்கு அற்புதமான ஒரு அனுபவத்தை தரும். அது மட்டும் கிடையாது, அன்னைக்கு சனி பிரதோஷமாக இருக்கு. சனி பிரதோஷத்தை மகா பிரதோஷம் என்று சொல்லுவார்கள். பிரதோஷம் என்பது சாலச் சிறந்தது. அன்னைக்கு தான் பாற்கடல் கடையப்பட்டது. அதிலே இருந்து அமுதத்தோடு விஷமும் வந்தது. அந்த விஷத்தை சிவபெருமான் அருந்தி தன்னுடைய தொண்டையிலே நிறுத்தி கொண்டதாலே அவருக்கு நீலகண்டன் அப்படிங்கிற பெயர் வந்தது. அந்த நீலகண்டன் ஒரு ஆனந்த தாண்டவமாடிய காலம்தான் பிரதோஷ காலம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பிரதோஷ காலத்திலே சிவாலயங்களிலே அற்புதமான அபிஷேகம் நடைபெறும். கோடிக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு சிவாலயத்திலும் குவிந்து அந்த தரிசனத்தை காண்பார்கள். சகல பாவங்களையெல்லாம் போக்கக்கூடிய பிரதோஷ நேரம் அது. இந்த பிரதோஷ நேரம்ங்கிறது மாலை 4:30 மணியில் ஆரம்பித்து ஒரு 6:15 6:30 மணி வரைக்கும் பிரதோஷ நேரம் என்று சொல்வார்கள். அந்த மகா பிரதோஷ நேரத்திலே காலையிலிருந்து விரதம் இருந்து அந்த மகா பிரதோஷ நேரத்திலே சிவன் கோயிலுக்கு சென்று அந்த அபிஷேகத்தை கண்டு களிப்பது, வில்வம் போன்ற பத்திரங்களை அந்த சிவனுக்கு தருவது, அபிஷேக பொருள்களை தருவது, நந்தியின் இடையே நின்று அந்த சிவபெருமானை கண்டு தரிசிப்பது, வணங்குவது எல்லாமே ஒரு சாலச் சிறந்தது. ஒரு சனி பிரதோஷம், பிரதோஷத்தில் நிறைய உண்டு. மகா பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய ஸ்திரவாரமாகிய சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துக்கு ரொம்ப மதிப்பு இருக்கு. அந்த ஒரு பிரதோஷத்தை நாம் விரதம் இருந்தாலே 120 பிரதோஷம், 120 பிரதோஷம், அதாவது 10 வருஷம் பிரதோஷ விரதம் இருந்த அந்த பலனை அந்த ஒரே ஒரு சனிக்கிழமை பிரதோஷ விரதம் தந்துவிடும் என்பார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான அந்த விசேஷம் அன்னைக்கு நந்தி தரிசனம் காண்பதென்பது சாலச் சிறந்தது. அப்போ அன்னைக்கு என்ன விசேஷம்? ஐப்பசி மாதத்திலே விஷு புண்ணிய காலம் வருது. காலையிலே துலாஸ்நானம், துலா மாத நீராட்டம் என்பதினாலே அந்த 1ஆம் நாள் நம்ம காவேரியில் குளிக்கிறது நல்லது. காவேரியிலே முடியாட்டி போனால் அந்த காவேரியாக நினைத்து கொண்டு அந்த காவேரியை ஆவாகனம் பண்ணி நம் வீட்டு தீர்த்தத்திலேயே சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீராடி சூரியனுக்கும் பித்ருக்களுக்கும் அர்க்கிய பாத்தியாதிகளை தந்து சூரிய நமஸ்காரம் செய்து பூஜை அறையிலே விளக்கேற்றி வைத்து நாம் அன்றைக்கு வணங்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அன்றைக்கு பிரதோஷமாக இருப்பதால், அதுவும் சனி பிரதோஷமாக இருப்பதால் விரதமிருந்து சிவபெருமானை வணங்குவது சாலச் சிறந்தது. மாலையிலே பிரதோஷ வேளையிலே அவரை வணங்கிவிட்டு வீட்டுக்கு வந்து உணவருந்துவது என்பது ஒரு மிகப்பெரிய புண்ணிய பலனை தரும். அதுவும் ஐப்பசி மாத பிறப்பிலேயே வரக்கூடிய பிரதோஷம் என்பது சாலச் சிறந்தது. சனியிலே வரக்கூடிய பிரதோஷம் என்பது அதைவிட முக்கியத்துவமானது. இந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து அன்றைக்கு துலா ஸ்நானம் என்று சங்கல்பித்து கொண்டு நீராடி முன்னோர்களுக்கு அர்க்கிய பாத்தியாதிகளை தந்து முன்னோர் தர்ப்பணம் செய்து நாம் பிரதோஷ விரதமிருந்து மாலை சிவன் கோயிலுக்கு சென்று வணங்கி நம்முடைய அந்த பிரதோஷ விரதத்தை நிறைவேற்றிக் கொள்வது என்பது நமக்கு மிகச்சிறந்த நன்மையை தரும். விட்டுவிட வேண்டாம்.